தூக்கு தூக்கி என்ற திரைப்படத்தின் கதாநாயகன் சிவாஜி கணேசன் பராசக்தி படத்தில் தனக்கு பாடிய சி எஸ் ஜெயராமன் தான் பாட வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தார். அதே போல் அந்த படத்தின் இசையமைப்பாளரும் நம் படத்தில் வரும் நாட்டுப்புற பாடலுக்கு அவருடைய குரல் தான் பொருத்தமாக இருக்கும் என்று கூறியிருக்கிறார். கிடைத்த வாய்ப்பும் பறிபோய் விடுமோ என்ற அச்சத்தில் இருந்த டி எம் சௌந்தரராஜன், சார் நான் பாடுகிறேன், ரெக்கார்ட் செஞ்சு கேட்டு பாருங்க, பிடித்திருந்தால் பாட வைங்க, இல்லை என்றால் விட்டுவிடுங்கள் என்று கூறியுள்ளார் டி எம் சௌந்தரராஜன். இதனால் அந்த திரைப்படத்தின் மூன்று பாடல்களை டி எம் சௌந்தரராஜனுக்கு பாட கொடுத்துள்ளனர். டி எம் சௌந்தரராஜனின் குரலை கேட்ட சிவாஜி கணேசனுக்கு மிகவும் பிடித்து போய்விட்டதாம். அதனால் தூக்கு தூக்கி என்ற திரைப்படத்தில் வரும் எட்டு பாடல்களையும் டி எம் சௌந்தரராஜனே பாடட்டும் என்று ஒப்புக்கொண்டாராம் சிவாஜி கணேசன். அதன் பின் அந்த படத்தில் இடம்பெற்ற எட்டு பாடல்களையும் டி எம் சௌந்தரராஜனே முதன்முறையாக பாடி இரண்டாயிரம் ரூபாய் சம்பளமாக பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. Okay friends.